ஸ்ரீ மாத்திரை நமக. தென்முக வாராகி அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்திக்கிறேன். வசந்த panchami ரொம்ப விசேஷமானது. அதாவது தை மாதம் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமியே வசந்த panchami. இந்த வசந்த panchami என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தா 2/2/2025 தை மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் 12 மணி 19 நிமிடத்திலிருந்து மறுநாள் திங்கட்கிழமை 3ஆம் தேதி காலை 10 மணி 12 நிமிடம் வரை இந்த panchami இருக்கிறது. எப்போதுமே நம்ம மாலை நேரத்தில் கணக்கில் எடுப்போம். அதனால ஞாயிற்றுக்கிழமை தான் panchami. இந்த வசந்த பஞ்சமியில் நம்ம கோயிலில் வந்து ஹோமம், சிறப்பு அபிஷேகங்கள், சிறப்பு அன்னதானம் நிகழ உள்ளது. இதில் நீங்கள் எல்லோரும் கலந்து பயனடையணும் அப்படின்னா இந்த வீடியோவில் நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் எந்த நாடு எந்த ஊரில் இருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் நான் சொல்லுவேன். நீங்களும் கலந்து கொண்டு பயனடையுங்கள். நன்றி.